அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் பிரதோஷம் பத்தின புராண கதையை தான் பார்க்க போறோம். விரத வழிபாடு முறையும் இங்கே நாம் காணலாம். சனி பிரதோஷம் அப்படின்னா ஏன் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்ற எல்லா தகவல்களையும், அது மட்டும் இல்லைங்க, பிரதோஷத்துல சிவன் கோயிலுக்கு நீங்க போனீங்கன்னா எப்படி வலம் வரணும் அப்படின்ற முக்கியமான விஷயங்களை பத்தி தான் இந்த வீடியோல நாம பேச போறோம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க சொந்தங்களே.
இன்னைக்கு பிரதோஷம் முடிஞ்சிருந்தாலும் அடுத்த பிரதோஷத்துக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க.
சரி, இப்போ பிரதோஷம்னா என்ன? பிரதோஷம் அப்படின்னா பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் வழிபாடு. அதாவது பிரதி கூட்டல் தோஷம் என்று பிரிக்கப்படுகிறது. பிரதி என்றால் ஒவ்வொன்றும் எனவும், தோஷம் என்றால் பாவத்தை குறிக்கதாகும். பிரதோஷ வழிபாடு செய்வதால் ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவத்தை தொலைத்துக் கொள்ளும் வழி என குறிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு பின் பௌர்ணமிக்கு பின் வரும் திரையோதசி திதி எனும் பதிமூன்றாம் நாள் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை பிரதோஷ காலமாக கடைபிடிக்கப்படுகிறது. பிரதோஷ புராண கதையை பத்தி இப்போ நாம பார்க்கலாம். பாற்கடலை கடைந்து அதிலிருந்து வரக்கூடிய அமிர்தத்தை உண்டால் மரணமில்லா வாழ்க்கை வாழலாம் என மகாவிஷ்ணு கூற, தேவர்கள் அமிர்தத்தை எப்படியாவது எடுத்தாக வேண்டும் என தயாராகினர். ஆனால் அது எளிய வேலை அல்ல என தெரிந்து கொண்டு அசுரர்களையும் இதில் பங்கேற்க அழைத்தனர். தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் கடைய ஒத்துழைத்து பாற்கடலை மந்தாரமலையை மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் பயன்படுத்தி கடையத் தொடங்கினர். அந்த நேரத்தில் மந்தாரமலை மண்ணுக்குள் பதிந்தது. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக, அதாவது கூர்ம அவதாரம் எடுத்து அந்த மத்தை தாங்கினாராம். தொடர்ந்து நீண்ட காலம் பாற்கடலை கடைந்ததால் வாசுகி பாம்பு வலி தாங்க முடியாமல் விஷத்தை கக்கியது. அந்த ஆலகால விஷம் உலகில் பரவி மக்களுக்கு எந்த ஒரு தீங்கும் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகத்தான் சிவபெருமான் அந்த ஆலகால விஷயத்தை உண்டு இந்த அகிலத்தை காத்தருளினார். அதன் பின்னரே அமிர்தம் கிடைத்ததாம். இப்படிப்பட்ட பிரதோஷ காலம் எப்போதுன்னு தெரிந்து கொள்ளலாமா? ஆலகால விஷம் உண்ட சிவன் சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட நாள்தான் இந்த திரையோதசி திதி. அதாவது அது ஒரு சனிக்கிழமை. இதனால் மாதம் தோறும் இருமுறை வரக்கூடிய திரையோதசி திதியில் பிரதோஷமாக சிவபெருமானை நந்தி மூலமாக வணங்குகிறோம். அதனால்தான் சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சனி மகா பிரதோஷமாக மிகவும் விசேஷமாக கொண்டாடப்படுகிறது.
சிவபெருமானின் திருநடனம். ஆம், பிரதோஷத்தன்று சிவபெருமான் தன் வாகனமான நந்தியின் இரு கொம்புகளுக்கிடையே நின்று நடனம் ஆடுவதாக ஐதீகம். அதனால் அன்றைய தினம் நந்திக்கு சிறப்பு பூஜை செய்கிறோம். பிரதோஷ நேரத்தில் நந்தி வழிபாடு, சிறப்பு அபிஷேகம், அலங்காரம் செய்வதோடு நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலையை சாற்றி நெய் விளக்கேற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வதும் வழக்கம். இப்போது இந்த பிரதோஷ விரத மகிமையை பத்தியும் வலம் வரக்கூடிய முறையை பற்றியும் பார்க்கலாம். பிரதோஷ நாள் அன்னைக்கு யார் ஒருவர் விரதம் இருந்து பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு நந்தி சிவபெருமானை தரிசித்து வழிபட்டு தன் விரதத்தை முடிக்கிறாரோ அவரின் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும். இந்திரனுக்கு நிகரான செல்வங்களும் செல்வாக்கும் கிடைக்கும். அன்றைய தினம் சிவபெருமானை வணங்கி தான தர்மங்கள் செய்து வர அளவற்ற பலன்கள் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக இறைவனின் திருவடியில் இடம் கிடைக்கும் வகையில் முக்தி கொடுக்கும் வல்லமை உள்ளது என புராணங்கள் சொல்லப்பட்டிருக்கு. புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, மற்ற நாட்கள்ல வரக்கூடிய பிரதோஷ நாளில் விரதமிருந்து வழிபாடு செய்வதை விட சனிக்கிழமைகளில் வரக்கூடிய சனி பிரதோஷ விரதம் மேற்கொண்டா ஆயிரம் மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கையா இருந்துட்டு வருது. இப்போது நாம் பிரதோஷ தினத்துல பாட வேண்டிய மந்திரங்கள், நந்தி அஷ்டகம், பிரதோஷ பாடல் வரிகளை பார்த்துடலாமா? பிரதோஷ தினத்துல நாம ஈசனையும் நந்தி பகவானையும் வழிபட்டு நம்ம தோஷங்களை போக்கிக் கொள்வோம். இந்த பிரதோஷ தினத்துல விரதம் இருக்கிறதோட சிவபெருமான் மற்றும் நந்தி பகவானுக்குரிய மந்திரங்களை உச்சரித்து பரவசம் அடைவோம். நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நமவோம். பவாய குண சம்பவாய சிவதாண்டவாய நமவோம். சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் நம சிவாய சிவ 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 சிவாய நம ஓம் ஹர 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 நம சிவாய சிவாய நம ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய நம சிவாய சிவாய நம ஓம் சிவாய சங்கரா ஓம் சிவாய நம சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா சுந்தர கலாதரனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா கங்கையை தரித்தவரே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா காசிநாதா விஸ்வநாதா ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா பார்வதி மணாளனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா.
ஆனைமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா. ஆறுமுகம் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேஷா ஓம் சிவாய சங்கரா. ஐயப்பன் ஐயனாரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. இப்போது நாம் நந்தி அஷ்டகத்தை பார்க்கலாம். நந்தீஸ்வரர் நூத்தி எட்டு போற்றி. சிவாலயங்களில் பிரதோஷ காலத்தில் நந்தி தேவர் முன் அமர்ந்து இந்த நாமாவளியை படியுங்கள். ஓம் அம்மையப்பன் வாகனனே போற்றி, ஓம் அன்பர் குதவுபவனே போற்றி, ஓம் அனுகூலனே போற்றி, ஓம் அருந்துணையே போற்றி, ஓம் அண்ணலே போற்றி, ஓம் அருள்வடிவே போற்றி, ஓம் அனுமன் ஆனவனே போற்றி, ஓம் அரக்கரை அழித்தவனே போற்றி, ஓம் அடியார்க்கடியவனே போற்றி, ஓம் அபிஷேக பிரியனே போற்றி, ஓம் ஆலயம் முன் இருப்பவனே போற்றி, ஓம் ஆணவம் அழிப்பவனே போற்றி, ஓம் ஆதரிப்பவனே போற்றி, ஓம் ஆரூரில் நிற்பவனே போற்றி, ஓம் இனியவனே போற்றி, ஓம் இணையிலானே போற்றி, ஓம் இடவ உருவனே போற்றி, ஓம் இமயத்திருப்பவனே போற்றி, ஓம் இன்னல் தீர்ப்பவனே போற்றி, ஓம் இசையில் மகிழ்பவனே போற்றி, ஓம் ஈர்ப்பவனே போற்றி, ஓம் ஈடில்லாதவனே போற்றி, ஓம் உத்தமனே போற்றி, ஓம் உபகாரனே போற்றி, ஓம் உள்ளம் கவர்வோனே போற்றி, ஓம் உட்கார்ந்திருப்போனே போற்றி, ஓம் எளியவனே போற்றி, ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி, ஓம் ஐயனே போற்றி, ஓம் ஐயம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் கனிவுருவே போற்றி, ஓம் களிப்புருவே போற்றி, ஓம் களங்கமிலானே போற்றி, ஓம் கர்வம் குலைப்போனே போற்றி, ஓம் கலைக்களஞ்சியமே போற்றி, ஓம் கையிலை காவலனே போற்றி, ஓம் கம்பீர உருவனே போற்றி, ஓம் குணநிதியே போற்றி, ஓம் குருபரனே போற்றி, ஓம் குறைகளை ஓனே போற்றி, ஓம் கூத்தனோடு உறைபவனே போற்றி, ஓம் கோயில் நாயகனே போற்றி, ஓம் சிவபுரத்தனே போற்றி, ஓம் சிவதூதனே போற்றி, ஓம் சிவனடியானே போற்றி, ஓம் சிவகண தலைவனே போற்றி, ஓம் சிவஸ்வரூபனே போற்றி, ஓம் சிவஞான போதகனே போற்றி, ஓம் சிலாதர் மைந்தனே போற்றி, ஓம் சிரஞ்சீவியே போற்றி, ஓம் சுருதிகளை காத்தவனே போற்றி, ஓம் சைவம் வளர்ப்பவனே போற்றி, ஓம் சொக்கன் சேவகனே போற்றி, ஓம் சோகம் தீர்ப்பவனே போற்றி, ஓம் ஞானியே போற்றி, ஓம் ஞான உபதேசிகனே போற்றி, ஓம் தரும விடையே போற்றி, ஓம் தயாபரனே போற்றி, ஓம் தலையறுப்பவனே போற்றி, ஓம் தட்சனை தண்டித்தவனே போற்றி, ஓம் தவசீலனே போற்றி, ஓம் தஞ்சம் அளிப்பவனே போற்றி, ஓம் தீயதை அழிப்பவனே போற்றி, ஓம் துயர் துடைப்பவனே போற்றி, ஓம் தூயோர் மனத்தமர்ந்தாய் போற்றி, ஓம் நந்தியே போற்றி, ஓம் நலமளிப்பவனே போற்றி, ஓம் நமனை வென்றவனே போற்றி, ஓம் நந்தனுக்கு அருளியவனே போற்றி, ஓம் நாடப்படுபவனே போற்றி, ஓம் நாட்டிய பிரியனே போற்றி, ஓம் நாதனே போற்றி, ஓம் நிமலனே போற்றி, ஓம் நீரணிந்தவனே போற்றி, ஓம் நீதி காப்பவனே போற்றி, ஓம் பராக்கிரமனே போற்றி, ஓம் பக்திகள் ஆழ்ந்தவனே போற்றி, ஓம் பசவேஷன் ஆனவனே போற்றி, ஓம் பகையளிப்பவனே போற்றி, ஓம் பதமளிப்பவனே போற்றி, ஓம் பர்வதமானவனே போற்றி, ஓம் பிரம்பேந்தியவனே போற்றி, ஓம் புண்ணியனே போற்றி, ஓம் புருஷோத்தமனே போற்றி, ஓம் பெரியவனே போற்றி, ஓம் பெருமையனே போற்றி, ஓம் மஞ்சனே போற்றி, ஓம் மலநாசகனே போற்றி, ஓம் மகிழ்வளிப்பவனே போற்றி, ஓம் மறையை கால்களானவனே போற்றி, ஓம் மறையே கால்களானவனே போற்றி, ஓம் மால்விடையே போற்றி, ஓம் மகாதேவனே போற்றி, ஓம் முனியவனே போற்றி, ஓம் முற்றுமுணர்ந்தவனே போற்றி, ஓம் யோகியே போற்றி, ஓம் ருத்ர பிரியனே போற்றி, ஓம் வள்ளலே போற்றி, ஓம் வல்லாளா போற்றி, ஓம் வித்தகனே போற்றி, ஓம் விண்ணோர் திலகமே போற்றி, ஓம் வீர உருவமே போற்றி, ஓம் வீரபத்ரனே போற்றி, ஓம் வெண்ணிற மேனியனே போற்றி, ஓம் வெற்றி அளிப்பவனே போற்றி, ஓம் வீர சைவ நாயகனே போற்றி, ஓம் ஸ்ரீ சைலநாதனே போற்றி, ஓம் நம்பினோர் வாழ்வே போற்றி, ஓம் நந்திகேஸ்வரனே போற்றி போற்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என்ன சொன்னாங்களே, நீங்களும் ஓம் நம சிவாய அந்த மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அது மட்டும் இல்ல, நாள் முழுக்க பிரதோஷ நாள் முழுக்க நீங்க சிவன் கோவில்கள்ல வலம் வரும்போது கதைகள் பேசிக்கொண்டு வலம் வருவதை விட இந்த மாதிரி நமசிவாய மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு வரும்போது நம்மளுடைய எண்ண அலைகள் ஒன்றாகி நீங்க நினைத்தது கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.